Welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கல்கத்தா நகரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கல்கத்தா நகரத்தில் 5 முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டை பற்றி பார்க்க போகிறோம். கல்கத்தாவோட வேற என்ன விஷயங்கள் ஃபேமஸான விஷயங்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கல்கத்தாவில் நம்ம முதல்ல பார்க்க போகிற இடம் பேர் விக்டோரியா மெமோரியல். இந்த அழகான பில்டிங்கை நான் போய் பார்த்தேன். அப்படியே பிரமிச்சு போனேன். இந்த மாதிரி ஒரு அரண்மனை மாதிரி ஒரு அமைப்பு, விக்டோரியா மகாராணியோட நினைவாக கட்டின ஒரு அற்புதமான பில்டிங்கு. இதை வடிவமைச்ச ஒரு பேர் சர் வில்லியம் எமர்சன்ற ஒரு பிரிட்டிஷ் ஆர்கிடெக்ட் தான் வந்து இதை வடிவமைச்சார். இது வந்து காத்தால 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் திறந்திருக்கும். திங்கக்கிழமை மட்டும் இங்கே க்ளோசிங் ஹாலிடே. மற்றபடி இதுக்கு 30 ரூபா என்ட்ரி சார்ஜு. இது வந்து குயின்ஸ் வேன்ற இடத்துல தான் கல்கத்தாவில் இந்த விக்டோரியா மெமோரியல் என்ற இந்த அரண்மனை இருக்கு. மிகப்பெரிய மியூசியம், ஏராளமான சிலைகள், பிரிட்டிஷ் காலத்து நிறைய விஷயங்களை வந்து பார்க்க முடியுது. கேலரிஸ் பார்க்க முடியுது. வெளியில வந்து பெரிய பூந்தோட்டம், சிலைகள், அதை ஒட்டிய ஒரு நதி எல்லாமே பார்க்க முடிஞ்சுது. எனக்கு இந்த அரண்மனை உள்ளார போன போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை பார்க்கணும். இதை நம்ம கல்கத்தாவில் நம்ம சஜஸ்ட் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இதுதான் விக்டோரியா மெமோரியல். இந்த விக்டோரியா மெமோரியல்ல நம்ம முக்கியமாக 3 விஷயம் வந்து குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு 3 விஷயம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திறமையான கட்டடக்கலை, ஆர்கிடெக்சரல் ஸ்பிளண்டர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஹிஸ்டாரிக்கல் சிக்னிஃபிகன்ஸு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது, பியூட்டிஃபுல் கார்டன்ஸ் அண்ட் சரௌண்டிங்ஸ் அழகிய தோற்றங்கள் மற்றும் சுற்றுப்புறம். இதுதான் வந்து முக்கியமாக 3 விஷயங்களை வந்து இந்த விக்டோரியா மெமோரியல்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். நீங்க கண்டிப்பா விக்டோரியா மெமோரியல் கொல்கத்தா போனீங்கன்னா மிஸ்ஸே பண்ணாதீங்க. Really amazing place. ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது ஹவுரா பிரிட்ஜ், ஹவுரா பாலம்னு சொல்றது. இது 24 மணி நேரமும் திறந்திருக்கும். இதுக்கு கட்டணம்லாம் கிடையாது. ஹூக்ளி நதி அதுக்கு மேல ஹவுரா மற்றும் கொல்கத்தா 2 நகரத்தையும் இணைக்கிற மாதிரி தான் வந்து இந்த பிரிட்ஜு இருக்கு. இரவு நேரங்களில் ஒளி அமைப்பு, அதோட பிரகாசம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இந்த பாலத்தை கட்டினாங்க அப்படின்னு ஒரு சிலிர்க்க வைக்க ஒரு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ன்னே சொல்லலாம். கொல்கத்தானா அந்த அழகான அந்த பாலம் ஹவுரா பிரிட்ஜு தான் நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வரும். நிறைய சினிமாவில் கூட இதை காமிச்சிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த ஹவுரா பிரிட்ஜு வந்து ரவீந்திரா சேது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உலகத்திலே மிக நீளமான ஒரு கேண்டிலீவர் பிரிட்ஜுன்னா இதுதான் வந்து சொல்லுவாங்க. One of the biggest and longest cantilever bridge in the world அப்படின்னு சொல்லுவாங்க. இது மேற்கு வங்காளத்தில் இது ஹூக்ளி நதியை கடந்து ஹவுரா மற்றும் கல்கத்தா நகரங்களை வந்து இணைக்கிற ஒரு பாலமாக அமைஞ்சிருக்கு. இந்த பாலம் வந்து கட்ட ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 1937லேருந்து 42க்குள்ளார கட்டியிருக்காங்க. 1943ல தான் வந்து இதை பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு வந்து திறந்து விட்டாங்க. கிட்டத்தட்ட 26,500 டன்னு வந்து ஸ்டீல் இரும்பு வந்து தேவைப்பட்டது. டாடா ஸ்டீல் வந்து கிட்டத்தட்ட 23,500 இரும்பு வந்து சப்ளை பண்ணாங்க. 1500 அடி நீளம், 2 டவர் இருக்குது. அதை இணைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆர்கிடெக்சரல் மார்வல், ஒரு பெரிய வந்து கட்டடக்கலையிலே வந்து ஒரு பெரிய இது பண்ணியிருக்காங்க, புரட்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 லட்சம் வண்டிகள் வந்து இந்த பிரிட்ஜு வழியாக பயணம் செய்து ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு வாரத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் இந்த பிரிட்ஜு வழியாக வந்துட்டு போகிறாங்க. அப்போ வந்து ஹவுரா பிரிட்ஜு வந்து one of the beautiful bridge. ஒரு கொல்கட்டா போகிற ஒரு டூரிஸ்ட்டு கண்டிப்பாக இந்த ஹவுரா பிரிட்ஜை பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். இந்த பாலத்து வழியாக டெய்லி வந்து 1 லட்சம் மேற்பட்ட வண்டி வந்து ட்ராவல் ஆகுது. 1.5 லட்சம் கிட்டத்தட்ட பாதசாரி பெடஸ்ட்ரியன்ஸ் வந்து இந்த பக்கமாக போகிறாங்க. இது இந்தியாவில் இருக்கிற ஒரு பிஸியான பாலத்தில் இதுவும் ஒன்று. ஹவுரா பிரிட்ஜோட ஒரு தனித்தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நட்ஸ் அண்டு போல்டு இது ரெண்டும் இல்லாமலேயே இது வந்து இந்த பிரிட்ஜை வந்து கட்டியிருக்காங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது கொல்கட்டாவில் தட்சிணேஸ்வரர் காளி கோயில். இது காலையில் 6 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் மாலை 3 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இது வந்து இலவசமான ஒரு இதுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. இலவசமாக எல்லாரும் போய் இந்த கோயிலை பார்க்கலாம், காளியை தரிசிக்கலாம். தட்சிணேஸ்வரர் காளி கோயில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து நம்ம சொல்கிறோம். நாலாவது டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இந்தியன் மியூசியம். இது காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இதுக்கு வந்து இந்தியர்களுக்கு 50 ரூபா தான் வந்து கட்டணமாக வசூலிக்கிறாங்க. ஜவஹர்லால் நேரு சாலையில் இது வந்து அமைஞ்சிருக்கு இந்தியன் மியூசியம். அடுத்தது வந்து மார்பிள் பேலஸு. இது வந்து காலையில் 10 மணிலேருந்து மாலை 4 மணி வரைக்கும் திறந்திருக்கும். திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை வந்து மூடி இருக்கும். இதுக்கு வந்து கட்டணம் இலவசம். மிண்டோ பிரபு அப்படிங்கிறவர் 1835ஆம் ஆண்டுல ராஜ ராஜேந்திர முல்லிக்கின் அரண்மனை வீடாகும் அது. அதாவதுங்க இது வந்து மார்பிள் பேலஸ் வந்து மிண்டோ பிரபு அவர்களால் பெயரிடப்பட்டது. 1835ஆம் ஆண்டு ராஜா ராஜேந்திர முல்லிக்கின் அப்படிங்கிற அவருக்கு சொந்தமான இது ஒரு அரண்மனை வீடு அது. இப்போ வந்து அவங்களோட சந்ததிகள் வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. இங்க போறதுக்கு உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு அட்மிஷன், பர்மிஷன் இதெல்லாம் இருந்தால் தான் இந்த இடத்துக்கு போக முடியும். இங்கே ஏராளமான கட்டடக்கலைக்கும் ஒரு உதாரணம் மார்பிள்ல பண்ணியிருக்காங்க எல்லாமே கம்ப்ளீட்டா. ஏராளமான சிலைகள், புராதன பொருள்கள்லாம் இங்கே பார்க்க முடியும். விளக்குகள், அந்த காலத்தில் யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதை பார்க்க முடியும் இந்த மார்பிள் பேலஸில். கொல்கத்தான்னு சொன்னோடனே நமக்கு கொல்கத்தாவில் ஞாபகம் வர ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா கொல்கத்தாவோட ட்ராமு. இது வந்து ஆசியாவோட பழமையான ஒரு மின் ட்ராம் அமைப்பாகும். இது வந்து ஒரு பசுமை போக்குவரத்து, பசுமை புரட்சின்னே சொல்லலாம். ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. தேவையில்லாத புகை இதெல்லாம் இதுலேருந்து வராது. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சின்னமாக இது வந்து திகழுது. தனித்துவமான ஒரு பாதையாக வந்து நம்ம இந்த டிராமுக்கு பார்க்கலாம். இது கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த டிராமில் தினசரி ஏராளமான பொதுமக்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. எக்கனாமிக்கலாகவும் பெஸ்ட்டு, டிராஃபிக்கும் வந்து டிராஃபிக் ஜாம் போன்ற விஷயங்கள் வந்து இந்த ட்ராமில் பயணிக்கும் போது பெருசாக வராது. ஸோ கல்கத்தானாலே ட்ராம்னு சொல்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு சிம்பல் இந்த விஷயம்.
கல்கத்தாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சில உணவு வகைகளை பார்க்கலாம். ஒன்றாவது கத்தி ரோல்ஸு, ரெண்டாவது ரசகுல்லா, மூணாவது மச்சர் ஜோல், நாலாவது ஷொஷோர்லீஷ், அஞ்சாவது புச்கா. இதெல்லாம் வந்து புகழ்பெற்ற உணவு வகைகள். கொல்கட்டான்னு சொல்லும் போதே நமக்கு ஞாபகம் வர ஒரு உணவு வகைகள். நீங்கள் கொல்கத்தா போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த உணவு வகைகளை பார்க்கலாம். உணவு வகைகளை வாங்கி நீங்கள் சாப்பிடலாம். இந்த உணவு வகைகள் ரொம்ப ஃபேமஸான ஃபுட் ஐட்டம்ஸு இன் கொல்கத்தா. அடுத்ததாக நம்ம கொல்கத்தாவை பற்றி ஒரு வீடியோ காணொலியை பார்க்கலாம்.